Hi friends, welcome to our channel. Today நாம வந்திருக்கிற இடம் Trichy யில ரீசெண்டா ஓபன் பண்ண பேர்ட்ஸ் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இந்த இன்ஃபர்மேஷனை நீங்க ஸ்டோரிஸ்ல, இன்ஸ்டா ரீல்ஸ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க. இங்க குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்து ரசிக்கிறதுக்கு நிறைய பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. பட் எல்லாரும் இந்த இடத்த பத்தி ஷாக் ஆகிற ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேர்ட்ஸ் பார்க்கோட என்ட்ரி டிக்கெட் தாங்க. ஆமா, இந்த பேர்ட்ஸ் பார்க்குக்கு ஒரு அடல்ட்டுக்கு இருநூறு ரூபாய் வாங்குறாங்க. சோ இந்த வீடியோல கொடுக்கிற இருநூறு ரூபாய்க்கு உள்ள அப்படி என்னதான் இருக்கு, பப்ளிக் விசிட் பண்றதுக்கு எந்த டைமிங் சூட் ஆயிருக்கும், ஒர்த்தா இல்லையான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Trichy யில நம்ம சுத்தி பாக்குறதுக்கு kallanai, mukkombu, butterfly park தவிர ஃபேமிலியோட போறதுக்கு புதுசா ஒண்ணுமே இல்லையேன்னு திங்க் பண்றவங்களுக்காக புதுசா ஒரு ஸ்பாட் வந்தது ஒரு நல்ல விஷயமா நான் பாக்குறேன். இந்த ஸ்பாட்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Trichy சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரூர் போற பைபாஸ்ல குடமுருட்டி பாலம் வரும். அந்த பாலத்தோட எண்ட்லயே ரைட் சைட்ல தான் இந்த birds park லொகேட் ஆயிருக்கு. என்ட்ரி டைமிங் பாத்தீங்கன்னா காலைல ஒன்பது மணில இருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் என்ட்ரி ஆகலாம். உள்ள சுத்தி பார்த்துட்டு வெளியில பொறுமையா ஆறரைக்கு வரலாம். டிக்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா அடல்ட்டுக்கு இருநூறு ரூபாய் வாங்குறாங்க, கிட்ஸுக்கு நூத்தம்பது ரூபாய் வாங்குறாங்க, பேபிஸ்க்கு ஃப்ரீ தான். முக்கியமா கார் பைக் பார்க் பண்றதுக்கு பெரிய இடம் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. பார்க்கிங் ஃப்ரீ தான். டிக்கெட் வாங்கிட்டு என்ட்ரி ஆகுறப்ப மெட்ரோ ஸ்டேஷன் என்ட்ரி மாதிரி டிக்கெட்ல இருக்கிற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி தான் என்ட்ரி ஆக முடியும். சூப்பரான ஒரு போட்டோ ஸ்பாட் இருந்துச்சு. அங்க போட்டோ எடுத்துட்டு உள்ள போனோன்னே ஃபர்ஸ்ட் நெருப்பு கோழி தாங்க இருந்துச்சு. சூப்பரா செம்ம பெருசா இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி நெருப்பு கோழியை பார்த்திருக்கேன், பட் டச் பண்ற தூரத்துல இருந்தது இங்கதான். அதுக்கு நம்மளும் சாப்பாடு கொடுக்கலாம். அங்க பக்கத்துல ஒருத்தவங்க உட்கார்ந்துட்டு நமக்கு இலை மாதிரி கொடுக்குறாங்க. அந்த இலைய வாங்கி நம்ம நீட்டினோம்னா அது அழகா நம்ம கையில வந்து வாங்கி சாப்பிடுது. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நெக்ஸ்ட் அப்படியே உள்ள போனா வரிசையா விதவிதமான கோழி எல்லாம் இருந்துச்சு.
கோழிக்கு தலை எங்க இருக்குன்னே தெரியல. யுனைடெட் ஸ்டேட்ஸோட ஃப்ரைடு சிக்கன் லெக் பீஸ். இந்த சிக்கன் நான் பார்த்தேன்.
சைனா கோழி, ஜப்பான் கோழி, ஃப்ரைடு சிக்கன் சாப்பிடுற யுனைடெட் ஸ்டேட்ஸ் கோழின்னு நிறைய வெரைட்டில இருந்துச்சு. கிட்ஸ்லாம் கூட்டிட்டு போனா கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவாங்க. வெரைட்டியா கோழி இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸ்ல இருக்கு, அதோட காலெல்லாம் வித்தியாசமா இருக்கு, ரெக்க வித்தியாசமா இருக்குன்னு செம்மையா என்ஜாய் பண்ணுவாங்க.
சாப்பாடு வேணுமா உங்களுக்கு? உனக்கு வேணும்?
சைலின்.
அடுத்து குட்டியா ஒரு கூண்டு இருந்துச்சு. அந்த கூண்டுக்குள்ள தண்ணியில வந்து வாத்தெல்லாம் விட்டுருந்தாங்க. ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. நம்ம கையில கொஞ்சோண்டு தீனி கொடுத்து அதுக்கு நேரா நீட்டினோம்னா அழகா அது கொத்தி கொத்தி சூப்பரா சாப்பிட்டுச்சு. குழந்தைங்கள்ட்ட எல்லாம் கொடுத்து நாங்க கொடுக்க சொன்னோம். அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. செம்மையா இருந்துச்சுங்க. அடுத்து எனக்கு பேர்ட்ஸ் பார்க்லயே ரொம்ப பிடிச்ச ஸ்பாட்டுங்க அக்வாரியம். பா வேற லெவலுங்க. நம்ம இது வரைக்கும் நேர்லயே பார்க்காத நிறைய வெரைட்டியான கடல் மீன்லாம் வச்சிருந்தாங்க. கூடவே அது ஏசி ரூம் வேறயா. ஒரு இருபது நிமிஷம் அங்க மட்டுமே நாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்துட்டு இருந்தோம். அதுலயும் இந்த அழகான கலர் மீன்லாம் செம்ம சூப்பரா இருந்துச்சு பாக்குறதுக்கு.
அக்வாரியம் ஏசி ரூமை விட்டு வெளில வந்தோன்னே சுல்லுன்னு வெயில் அடிச்சிச்சுங்க. நீங்க birds park வரணும்னு டிசைட் பண்ணீங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேல வாங்க. அப்பதான் வெயில் கொஞ்சம் நமக்கு கம்மியாவும் இருக்கும், சுத்தி பார்க்கவும் நமக்கு நல்லா இருக்கும். ஓகே, அடுத்து அது என்ன இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அழகான முயல் குட்டியெல்லாம் இருந்துச்சு. அந்த முயலுக்கு நம்மளே கேரட் ஃபீட் பண்ணலாம். ஜாலியா அந்த முயல் குட்டியோட நம்ம கிட்ஸ கூட விளையாடுறதுக்கு அலோவ் பண்ணாங்க.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அதுக்கு அடுத்து வந்து ஃபிஷ் டேங்க் இருந்துச்சு. அதுல நூறுக்கு மேல ஃபிஷ் நிறைய இருக்கும். அதோட தீனியையும் நமக்கு கையில கொடுத்தாங்க. நம்மளே கையை நீட்டி அதற்கு ஃபீட் பண்ணலாம். அழகா வந்து வாயை பொளந்துகிட்டு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. மீன்லாம் வந்து வாயை பொளந்துகிட்டு சாப்பிடுறது அவ்வளவு அழகா இருந்துச்சு. அனிமல்ஸோட இன்டராக்ட் பண்றது தாங்க எனக்கும் எங்க வீட்டு கிட்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு இருநூறு ரூபா கொடுக்கறது கண்டிப்பா ஒர்த்துன்னு தான் தோணுச்சு. முட்டை அடகாக்குறது.
முட்டை அடக்காக்குற இடம். முட்டைடா சைலின் முட்டை பொரிச்சு வெளியில வர்ற இடம். அங்க பாருங்க, லைட்டா முட்டை உடஞ்சிருக்கா. டியூப் லைட்டை போட்டு அது இன்குபேட்டரு. இது அடுத்த ஸ்டேஜ். இங்க உடைச்சு இங்க பாருங்க அந்த கோழி குஞ்சு. எங்கடா தலையை எங்கடா காணா, தலையை அங்கிட்ட உள்ள விட்டுருக்கு வெளியில. இது அடுத்த ஸ்டேஜ். ரொம்ப அழகா இருக்கு.
இது மட்டும் இல்லைங்க, அடுத்துதான் மெயின் பிக்சரே. மிகப்பெரிய பிரம்மாண்டமான இரும்பு கூண்டுக்குள்ள அழகழகா வெளிநாட்டு பறவையெல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் பறந்துட்டு இருக்கும். கூண்டுக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் என்ட்ரி ஆகணும். கூடவே பறவைக்கு ஃபீட் பண்றதுக்கு கொஞ்சம் சீட்ஸ் எல்லாம் நம்ம கையில கொடுத்து அனுப்புவாங்க. அதை பறவைகள் பக்கம் நீட்டினீங்கன்னா அழகா பறந்து வந்து நம்ம கையிலே உட்காந்து சாப்பிடும். அப்ப நம்ம வீடியோஸ் போட்டோஸ் எல்லாம் எடுத்தா சூப்பரா ரீல்ஸ் வாட்ஸ்அப் டிபியா கூட நம்ம வச்சுக்கலாம். அதுவும் அந்த ஆஸ்திரேலியன் பேர்ட் செம்ம பெருசா இருந்துச்சு. கையில உட்கார்றப்பவே கொஞ்சம் பயமா இருந்துச்சு. பட் எதுவுமே நம்ம காயப்படுத்துற மாதிரி கடிக்கல. இங்க எல்லாத்துக்குமே நீங்க என்ட்ரன்ஸ்ல பே பண்ண இருநூறு ரூபாய்க்குள்ள இன்க்ளூடிங் தான். அது மட்டும் இல்லாம ஒன்ன மிஸ் பண்ணிட்டேன். ஸ்னேக்லாம் ஒரு கண்ணாடி கூண்டுக்குள்ள இருக்கும். அதை பாக்குறதுக்கு நான் பெருசா விரும்பல. வீடியோக்காக சில கிளிப்பிங்ஸ் மட்டும் கடையில எடுத்துக்கிட்டேன்.
எலியோட வீடு எவ்வளவு குட்டியா அழகா இருக்கு பாரு. எலியோட வீடு அழகா இருக்கா? இந்த மாதிரி உனக்கு ஒரு வீடு கட்டுவோமா?
பாம்பெல்லாம் நம்ம கையில தரலங்க. இன்ஸ்டாகிராம்ல பார்த்ததெல்லாம் போய் நாங்க அங்க கேட்டு பார்த்துட்டோம். அவங்க ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் கொஞ்சம் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு யூடியூப்க்கு அலோட் பண்ணிருக்காங்க. அதுவும் ஒரு பத்து நிமிஷம் மட்டும்தான் ஓபன் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த birds park கூண்டுக்குள்ள வந்து அஞ்சு வகை தீமா நமக்கு பிரிச்சிருக்காங்க. என்னன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு நம்ம அஞ்சு வகையா நம்ம தமிழர்கள் வாழ்வியலை பிரிச்சிருக்காங்க.
இங்க ஒரு பாம்பு, எவ்வளவு பெரிய பாம்பு,
உள்ள நம்ம போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. அது முடிஞ்சு நம்ம வெளியில வந்தோம்னா கிட்ஸ் பிளே ஏரியாலாம் இருக்கு.
தத்ரூபமா இருக்கு. தத்ரூபமா.
நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க நம்ம கிட்ஸை கூட்டிட்டு போனா.
என்னைய பாடுறா, தைரியமான ஆளாச்சு நீ. என்னைய பாடுறா. சைலின் பாய், தொட்டுட்டு வா, தொட்டுட்டு வா பாம்பை.
ஃபேமிலி கிட்ஸோட போனீங்கன்னா ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றதுக்கெல்லாம் நமக்கு கவலைப்பட வேண்டாம். ரெண்டு இடத்துல நமக்கு ரெஸ்ட் ரூம் இருந்துச்சு. ரெண்டுமே நீட் அண்ட் கிளீனா இருந்துச்சு. அதோட ஸ்பெஷல் சைல்டுக்கு தனியா ஒரு ரெஸ்ட் ரூம் கூட இருந்துச்சு.
குறுக்க ஆ வாங்க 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 வாங்க.
என்ன ஒரு டிராபேக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க போகும்போது கேன்டீன் ஓப்பன்ல இல்ல. ரெண்டு இடத்துல கேன்டீன் இருக்கு, ஆனா ரெண்டுமே ஓப்பன்ல இல்ல. பெஸ்ட் நம்ம கூடவே வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போறது பெட்டர், நம்ம கிட்ஸை கூட்டு போறனால. ஃபைனலா பேர்ட்ஸ் பார்க்கோட எக்ஸிட்டுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு கிட்ஸோட பிளே ஏரியாவும் ரைட் சைட்ல செவன்டி தேட்டரும் இருந்துச்சு. தேட்டருக்கு வந்து ஒரு டிக்கெட் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். செவன்டி தேட்டருக்கு மட்டும் நம்ம தனியா பே பண்ணி டோக்கன் வாங்கணும். டோக்கன் இருந்தாதான் அங்க உள்ள விடுறாங்க. ஒரு டோக்கன் அறுபது ரூபாய். ரெண்டு டோக்கன் இருந்தாதான் நம்ம என்டர் ஆகலாம். நாங்க போகும்போது அஞ்சு மணிக்கு மேல ஆயிருச்சு. அதனால தேட்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நீங்க போனீங்கன்னா பார்த்துட்டு உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓவராலாக ஃபைனல் வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். பேர்ட்ஸ் பார்க் இப்போ வந்திருக்கோம். உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
எனக்கு பிடிச்சிருக்குது, ஓகே தான். குழந்தைங்களோட வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோட வந்தாலுமே நமக்கு நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். கிட்ஸுக்கு விளையாடுறதுக்குலாம் இருக்குது. என்ன கேன்டீன் இன்னும் ஓப்பன் பண்ணல, ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் ஜென்ட்ஸ் மட்டும் வந்தால் அவங்களுக்குலாம் போர் அடிக்கும். ஃபேமிலியோட வந்தால் நமக்கு போர் அடிக்காது.
கொடுக்குற இரநூறுவா ஒர்த்தா இல்லையா?
இரநூறுவாய்க்கு ஒர்த்து தான். ஆனால் ஃபேமிலியில் அஞ்சு பேர் வந்தோம்னா தௌசண்ட் ஆகுது டிக்கெட் மட்டுமே. அதை மட்டும் நீ குறைச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். Shark variety.